இன்றைக்கி தக்காளி ரசம் வச்சுருக்கேங்க. சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு முறையாவது ரசம் வச்சு சாப்பிடுங்க. வயிறு வந்து நமக்கு நல்ல பசி எடுக்குங்க ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா. ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப எம்மியாக பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு தக்காளி ரசம் பண்ண போகிறாங்க. தக்காளி ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு பார்க்குற அனைத்து உள்ளங்களும் லைக் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே உங்களுக்கு அப்டேட் ஆகும். வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரசம் வந்து நிறைய பேருக்கு வச்சா கடுத்து போகுங்க, டேஸ்ட் வராது. இந்த மாதிரி மெத்தடில் பண்ணுங்கள், உங்களுக்கு சூப்பராட்டு ரசம் கிடைக்கும். வாங்க தக்காளி ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரசத்துக்கு தேவையான பொருள் ரெண்டு வரமிளகா, ஒரு ரெண்டு சின்ன ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் ஜீரகங்க. மிளகு அதிகமாக போடணும், ஜீரகம் கம்மியாக போடணும். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அப்புறமா ஒரு முழு பூண்டை உரித்து போட்டிருக்கேன். உரிக்க தோலை உரிக்கக்கூடாது, மூட்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு போடுங்க. பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். கட்டி காயம் இருந்ததுன்னா கட்டி காயம் போட்டுக்கோங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். தக்காளி மூணு தக்காளி எடுத்துருக்கேங்க. நான் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி எடுத்திருக்கேன். புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸில் எடுத்துக்கோங்க. தக்காளி அதிகமாக போடணும், புளி கம்மியாக கரைக்கணுங்க. மல்லித்தழை மிளகு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எவ்வளோ நாளும் ஆட் பண்ணிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை தழை இப்போ எல்லாத்தையும் நம்ம கையை கொண்டு பிசைஞ்சு எடுத்துக்கிடலாங்க. நல்லா மசிச்சு எடுக்கணும். மிக்சியில் போட்டு அரைக்கிறதோட நம்ம கையை கொண்டு பிசைஞ்சோம்னா ரசம் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். பிசைகிறதுக்குள்ளே கை ஓஞ்சி போகும். நல்லா கரிஞ்ச பழமாட்டு நாட்டுப்பழம் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் ஆம்பளைகள் யாரும் இருந்தாங்கன்னா அவங்கள விட்டு பிசைய சொல்லுங்கள், பிசைஞ்சு தருவாங்க. நம்ம கையை விட ஆம்பளை கையை வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்குங்க, நல்லா ஈஸியாக பிசைஞ்சிருவாங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. தண்ணி ஆட் பண்ணிடலாம் தேவையான அளவு. எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ அப்படியே குடிக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஒரு கடாயில் ஒரு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலைங்க ஆட் பண்ணியாச்சு. இதில் ரசம் திரித்து வச்சுருக்க பவுட்ரையும் நம்ம ஆட் பண்ணி லேசாக தான் ஃப்ரை பண்ணணும், ரொம்ப ஃப்ரை பண்ணக்கூடாது. லைட்டாக சூடு ஏறினா போதும், ரொம்ப ஃப்ரை பண்ணாங்கன்னா கடுத்து போகும். உடனே நம்ம கலக்கி வச்சுருக்க ரசத்தை ஆட் பண்ணிடணுங்க. அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். வரமிளகாத்தூள் வந்து கலருக்காண்டி தான், இங்கே வேணும்னா ஆட் பண்ணிடலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாவை நான் கிள்ளி போட்டிருக்கேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு.
உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிடுங்க. நம்ம கொதிக்க விட போகிறதில்ல, நுர கொட்டி வந்தோடனே ஆஃப் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு உப்பு போட்டால் கடுத்துரும் அப்படின்னு நினைப்பாங்க, கடுக்காது. நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா நுர கொட்டி வந்துருச்சு. நுர கொட்டி வரும்போது அந்த இடத்துல கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுனீங்கன்னா அப்படி கொதிக்கிறது நின்றுங்க. ரசம் வந்து கடுக்காது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராட்டு ரசம் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதிய லஞ்சுக்கு வந்து ரசம் ரசம் பாலக்கீரை கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பாலக்கீரை கூட்டு வச்சிங்கன்னா சுரைக்காய் கூட்டு எதுனாலும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் முட்டை ஆம்லேட் போட்டே சாப்பிட்லாங்க ரசத்துக்கு வந்து.
மணக்க மணக்க ரசங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.